ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்காக நான் சென்னையில் பத்திரிகையாளர்களை அழைச்சி இராணுவமே வந்தாலும் ஜல்லிக்கட்டு நடக்கும்னு அவனியாபுரத்துக்கு போய் போராடி காவல்துறை சொல்ல முடியாத ஒரு அடக்குமுறையை ஏவி என்னை அடித்து ரத்தம் சிதறின போது தமிழ்நாடு மட்டுமல்ல உலகம் முழுக்க இருந்து எத்தனையோ ஆறுதல் குரல், பாசமான குரல்கள் வந்தது. ஆனால் அதில் மிக மிக முக்கியமான குரலாக நாம் பார்த்தது, உடம்பை பார்த்துங்க, நீங்கள் முக்கியம், பத்திரம்னு சொன்ன அந்த பெரும் பாசத்திற்குரிய குரல் ஐயா சகாயம் அவர்களுடைய குரல். நான் சமீபத்தில் எங்களுடைய ஈழ உறவுகளினுடைய அந்த பெரும் சிதைவுக்காகவும் எங்களுடைய ராமேஸ்வரம் மீனவன் திருமணமே ஆகாத 21 வயது எங்கள் தம்பி பிரிட்ஜோவின் அந்த கொடூர கொலைக்காகவும் ஐநாவுக்கு பேச போயிருந்தேன். சுவிட்சர்லாந்து நாட்டு ஜெனீவா. இப்போ அங்கே பேசிலாம் முடித்ததுக்கு பிறகு எத்தனையோ இடங்களுக்கு நம்மளுடைய உயிருக்கு நிகரான உறவுகள் அழைப்பு விடுத்திருந்தாங்க, போயிருந்தேன். போன இடமெல்லாம் சொல்லி வச்சது போல அவர்கள் விசாரித்தது ஐயா சகாயம் அவர்கள் எப்படி இருக்காங்க. அவங்க கேட்ட இன்னொரு குரல் பாதியை மட்டும் சொல்றேன், எப்ப வருவாரு? சினிமாவில் பிரம்மாண்டமான படங்களை பாகுபலி, சங்கர் அவர்கள் இவர்களுடைய படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. பிரம்மாண்டமான வீடு, பிரம்மாண்டமான கட்சி, பிரம்மாண்டமான என்ன சொல்றது இப்படி பில்டிங், எத்தனையோ பிரம்மாண்டம் இருக்கும். ஆனால் பிரம்மாண்டம்ங்கிறதுக்கு உண்மையான அதனுடைய அளவு அல்லது அதனுடைய தெளிவு என்னன்னா யதார்த்தமான எளிமை, அளவு கடந்த தாய்மையான பாசம், அன்பான பார்வை, மண் மேல, இனத்தின் மேல, மொழியின் மேல, தன் மக்கள் மேல இருந்தால் மட்டுமே தான் பிரம்மாண்டம். அப்படி ஒரு பிரம்மாண்டம் யாருன்னா நான் பார்த்ததுல ஐயா சகாயம் மிக மிக முக்கியமானது. நான் அவரோட அன்பால கொஞ்சம் அடக்கி வைக்கப்பட்டிருக்கேன், உணர்ச்சி வசப்படக்கூடாதுன்னு.
எனக்கு இன்னைக்கு அரசு மரியாதை கொடுத்தது. இன்னைக்கு எங்களுடைய விவசாயிகளுக்காக வள்ளுவர் கோட்டத்தில் போராட போன போது, அனுமதி வாங்கி போராட போன போது, இறங்கின 4வது நிமிஷம் அழகா அள்ளி தூக்கிட்டு போய் ஒரு சமூக கூடத்துல வச்சு வீட்டுக்கு கூட போகாம அங்கேயே உண்ணாவிரதம் இருந்து சாப்பிடாத நிலையில கூட என் மனசு நிறைஞ்ச ஐயா Sagayam அவர்களுக்காக நேரம் இங்க வந்தேன். அதுதான் காரணம். அதனால எந்த வித உணர்ச்சியும் வசப்படாம ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு நான் விடைபெறலாம்னு நினைக்கிறேன். சமீபத்துல தான் கழுகை பற்றி நான் சில செய்திகள் அறிஞ்சேன். மிக ஆச்சரியமா, அதிர்ச்சியா, உன்னதமா, இப்படி எத்தனையோ விதமான மனநிலைகளை கழுகு பற்றிய செய்தி எனக்குள்ள சொல்ல முடியாத ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்துச்சு. நம்ம எல்லாரும் பார்க்கிறோம் கழுகு. கழுகுக்கு ஆயுள் 70 ஆண்டுகள். 35 ஆண்டுகளுக்கு பிறகு அது தன்னுடைய மொத்த பலத்துல 50% கீழே அது இழக்க பறிபோக ஆரம்பிக்குது இயற்கையின் சூழலால. கழுகை பற்றிய இன்னொரு இரண்டொரு செய்தி என்னன்னா, மிகப்பெரிய புயல், மிகப்பெரிய சூறாவளி அப்படி வந்ததுன்னா எல்லா பறவைகளையும் போல, எல்லா விலங்குகளையும் போல, எல்லா மனிதர்களையும் போல தன்னுடைய கூட்டிலேயோ வீட்லேயோ போய் அடைஞ்சுக்கிறது இல்லை. அந்த பெரும் காற்றுல, பெரும் சூறாவளிகளுக்கு நடுப்புற வேகமா உள்ள பூந்து தன்னுடைய ரெக்கைகளை மடக்கிக்கிட்டு மிக சுகமா அந்த காற்றின் ஓட்டத்தின் ஊடாக, சூறாவளியின் பிரட்டல் கூடாக அது விளையாடுமா. அப்படி ஒரு பெரும் மனோதிடம். மழை வந்தா அது கூராக செங்குத்தாக கிழிச்சு மழை மேகங்களுக்கு மேல போய் பறந்து அழக ரசிக்குமா. அது மட்டும் இல்ல, தன் குஞ்சுகளை வளர்த்தெடுக்க ரெக்கை முளைக்க ஆரம்பிச்ச கொஞ்சம் பறக்க தொடங்குற அந்த சூழல்லையே பெரும் பாறைகளுக்கு மேல, உயரமான அந்த மலைகளுக்கு மேல போய் உக்காந்து வேகமா அதனுடைய பின்னங்கால்களால் இடது கால்களால் எட்டி தள்ளுமா. அது அங்கிருந்து உருண்டு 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 கீழே விழுந்து விழுந்து அடிபட்டு ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு இடம் அதுக்கு சமமாக கிடைச்சி அங்கிருந்து மறுபடியும் எழுந்து பறந்து அப்படி மேல வருமா, மறுபடியும் இடிச்சு தள்ளுமா. இப்படி பல முறை இடிச்சு தள்ளி இடிச்சு தள்ளி இந்த உலகத்துல இந்த ஆகாயத்துல அது எப்படி வாழணுங்கிற ஒரு பெரும் வலிமைய உறுதியை கற்றுக் கொடுக்குமா. இப்படியாப்பட்ட கழுகு 35 ஆண்டுகள் கடந்த நிலையில தன்னுடைய இறகுகள்லாம் பெருத்து கணக்க ஆரம்பிச்சிருமா. தான் வேட்டையாடி அந்த கூரிய நகங்கள் வீரல் விட்டு கிழிய ஆரம்பிச்சிருமா. கொத்தி கொத்தி வேட்டையாடிய அதனுடைய அலகுகள் பிளக்க ஆரம்பிச்சிருமா. 70 ஆண்டுகள் ஆயுள் உள்ள கழுகு 35 ஆண்டுகள்லயே அது தன்னுடைய பலத்தை இழந்ததுன்னா மீதி எப்படி வாழ முடியும்? அப்ப அது முடிவு எடுக்குமா? உறுதியான முடிவு. யாருமற்ற ஒரு பெரும் பாறையை தேர்ந்தெடுக்குமா? தேர்ந்தெடுத்து அந்த பாறைக்கு மேல போய் உட்கார்ந்து தன்னுடைய இறகுகளை, அந்த தீந்து போன நகங்களை வச்சு, அதனுடைய கூர்மையான மீதமுள்ள அலகுகளை வச்சு பிச்சு பிச்சு எரியுமா. எரியும் போது ரத்தம் பீறி அடிக்குமா. அதன் பிறகு அது தன்னுடைய அழகால இந்த கிழிந்து போன நகங்களை கடிச்சு கடிச்சு இழுக்குமா. அதன் இறுதியாக தன்னுடைய அலகுகளை அந்த பாறையில அடிச்சு அடிச்சு உடைச்சு தெறிக்க விடுமா. ஒரு பிண்டத்தை போல, உடல்ல சிறகு இல்லாத, அழகு இல்லாத, நகங்கள் இல்லாத ஒரு பிண்டத்தை போல 6 மாதம் கிடக்குமா அந்த மொட்டை பாறையில, வெயில்லையும் மழையிலையும். இப்படி கடக்கிற நூத்துக்கணக்கான பறவைகள்ல அந்த 6 மாதத்துக்குள்ள பாதி கழுகுகள் செத்து போயிருமா, காஞ்சி கருவாடா போயிருமா. மீதம் இருக்கிற பறவை 6 மாதம் கடந்ததுக்கு பின்பு மறுபடியும் இறகுகள் முளைக்குமா, மறுபடியும் கூரிய நகங்கள் வளருமா, அலகுகள் அழகாக வெளிவருமா. மறுபடியும் இளமையில எப்படி அது ஒரு பெரும் வலிமையோட இருந்ததோ அதுபோல அந்த பருந்து மீதமுள்ள 35 ஆண்டுகளை வேட்டையாடி, என்ன சொல்றது, சொல்ல முடியாத வலிமையோட தன் ஆயுளை கடந்து வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அது முடிக்குமா. அதுபோல இந்த இனம் சொல்ல முடியாத அளவுக்கு சிதைந்து கிடக்கிறது. மண் சிதைந்து கிடக்கிறது, ஆகாயம் அழுக்காகி கிடக்கிறது, கடல் பிணம் மிதக்கிறது. இன்னைக்கு அந்த கழுகை போல மீதம் இருக்கிற அந்த 35 ஆண்டுகளை கடக்கிற அந்த வலிமையான கழுகை போல நான் இன்று எங்கள் ஐயா சகாயம் அவர்களையும் மக்கள் பாதையும் பார்க்கிறேன். எங்கள் மண் காக்க, எங்கள் மொழி காக்க, எங்கள் இனம் காக்க வாருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.